தமிழகம் முழுவதும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அரசு மணல் குவாரிகள் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள குவாரிகளை எல்லாம் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், மாட்டு வண்டி தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட உடனடியாக அரசு மணல் குவாரியை இயக்கிட வேண்டியும், சாலை விபத்துகளை தடுக்கின்ற வகையில் விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவதற்காக லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவு பாசிங் லோடு மட்டுமே எடுத்துச் செல்ல வேண்டும், ஓவர்லோடு எடுத்து செய்ய தடை செய்யப்பட வேண்டும். கல்குவாரி கிரசர் உரிமையாளர்களாம் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு விலையேற்றத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், மேலும் கல்குவாரி கிரசர்களில் கனிமங்களை எடுக்கின்ற லாரிகளுக்கு டிரான்சிட் பாஸ் கொடுக்க மறுக்கும் கல்குவாரி உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டியும், இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் லாரிகளை இயக்காமல் நிறுத்தி வைத்து முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு கொண்டு செல்ல வேலைநிறுத்த போராட்டம் அறிவித்திருந்தோம். அதன் பேரில் மாண்புமிகு கனிம மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று மணலாரி சங்க பிரதிநிதிகளையும் கிரசர் உரிமையாளர் சங்க பிரதிநிதிகளையும் சென்னை தலைமைச் செயலகத்துக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் உச்சநீதிமன்றத்தில் இருந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. மணல் குவாரி துவங்குவதற்கு எந்த தடையும் இல்லாதால் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு சென்று பதினைந்து நாட்களில் மணல் குவாரி திறங்கப்படும் துவங்கப்படும் என்ற உத்தரவாதம் அளித்தார். அனைத்து லாரிகளிலும் ஓவர்லோடு எடுத்து செய்ய தடை செய்யப்படும், பாசிங் லோடு நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். கல்குவாரி கிரசர் உரிமையாளர்கள் எக்காரணத்தை கொண்டும் லாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஓவர்லோடு எடுத்துவிடக் கூடாது, ஏற்றிவிடும் கல்குவாரி கிரசர் உரிமையாளர் வழக்கு பதிவு செய்யும் என்ற கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டார். மேலும் பணம் கொடுத்து கனிமங்களை எடுத்துச் செல்கின்ற லாரிகள் ஜிஎஸ்டி பில்லுடன் ஆங்காங்கே கனிமத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறையினர் டிரான்சிட் பாஸ் இல்லை என்று வழக்கு பதிவு செய்து லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். ஆனால் கல்குவாரி கிரசர் உரிமையாளருடைய லாரிகள் மீது எந்த விதமான ஆவணம் இன்றி செல்லுகிறது, அதன் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை என்று அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தோம். கண்டிப்பாக அனைத்து லாரிகளும் டிரான்சிட் பாசுடன் செல்ல வேண்டும், இல்லை என்று சொன்னால் கல்குவாரி கிரசருக்கு வாங்கப்பட்ட அனுமதி ரத்து செய்யப்படும் என்று தெளிவாக சொன்னதால் அமைச்சர் கேட்டுக்கொண்டதன் பேரில் இருபத்தி மூணு ஐந்து ரெண்டு இருபத்தி அஞ்சு அன்று நடந்த வேலைநிறுத்த போராட்டம் திரும்ப பெற்றுக் கொண்டோம். ஆனா பாத்தீங்கன்னா தகவல் உரிமை சட்டத்துல கிளியரா சொல்லியிருக்காங்க, கரூர் மாவட்டத்துல எம்சாண்ட் பிசாண்ட் கிரசர்களுக்கு எழுபத்தி ரெண்டு கிரசருக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனா நூற்றுக்கணக்கான கிரசர்கள் அனுமதி பெறாமல் முற்றிலும் சட்டத்துக்கு புறம்பாக தரமற்ற எம்சாண்ட் பிசாண்ட் அரைத்து விற்பனை செய்தால் இதை வாங்கி கட்டும் கட்டிடங்கள் உறுதித்தன்மை இழந்து இடிந்து விழுந்து உயிர் சேதம் பொருட்சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளது.
எனவே ஏற்கனவே புன்னஞ்சத்திரத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டது. பத்திரிகை தொலைக்காட்சி நண்பருக்கு எனக்கு தெரியும். அங்கு ஒரு நபர் இறந்து விட்டார் கல்குவாரியில். அளவுக்கு அதிகமாக கனிமங்களை வெட்டி எடுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் குறிப்பா பாத்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துல தான் அதிக அளவில் இந்த மாதிரி கல்குவாரி கிரச முறைகேடு நடைபெறுது. இந்த அனைத்து குவாரிகளையும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் தலாய்வு செய்து முறைகேடாக அளவுக்கு அதிகமாக வெட்டி எடுக்கப்பட்ட கனிமங்களை எல்லாம் அரசுடைமை ஆக்கி சம்பந்தப்பட்டவர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டி மனு கொடுக்க வந்துள்ளோம். எங்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்ப பெற வேண்டும். இந்த பொய் வழக்கு போடுவதற்கு உறுதுணையாக இருந்த காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஆய்வாளர் மீது சட்ட ரீதியாக நட விசாரணை எடுத்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அனைத்து லாரி சங்க பிரதிநிதிகளும் அழைத்து பேசி நாடு தழுவிய போராட்டத்தில் விரைவில் ஈடுபடணும். செல்லராஜாமணி, தலைவர், தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் சம்மேளனம்.